ஒரு அரசு மருத்துவமனையின் பிரசவ வார்டு. பதற்றம் சூழ்ந்த சூழல். எஸ்.ஜே. சூர்யா பிரசவ வார்டை ஹைஜாக் செய்திருக்கிறான்.
எஸ்.ஜே. சூர்யா சொன்னார். எனக்கு இப்பவே அவன் வரணும். அந்த மாணிக்கம் வரணும். இல்லன்னா இந்த பூமிக்கு வந்த இந்த புது விருந்தாளிகளை நான் திருப்பி அனுப்பிடுவேன்.
மருத்துவமனைக்கு வெளியே நாசர், த்ரிஷா, நயன்தாரா ஆகியோர் தவித்து நிற்கிறார்கள். உள்ளே செல்ல வழியில்லை. எங்கு பார்த்தாலும் கண்ணி வெடிகள்.
வடிவேலு சொன்னார். சார், இவன் யூஸ் பண்ற பாம் நம்ம காலத்துல இல்ல. இது வெடிச்சா இந்த ஏரியாவே காணாம போயிடும்.
எஸ்.ஜே. சூர்யா மாஸ்கை கழற்றுகிறான். அவன் முகம் விகாரமாக இருக்கிறது. அவன் அழுகிறான், சிரிக்கிறான்.
எஸ்.ஜே. சூர்யா சொன்னார், பாட்ஷா. பாட்ஷா. நீ எங்க?
அவன் ஒரு நர்சின் கழுத்தை நெரித்துக் கொன்று ஜன்னல் வழியாக தூக்கி வீசுகிறான். நாசர் சொன்னார், இனிமே போலீஸ் தாங்காது. நமக்கு தேவை கடவுள் இல்ல, ஒரு அரக்கன். அந்த அரக்கனை அடக்க இன்னொரு அரக்கன் தான் வேணும். நாசர் சொன்னார், டாக்டர், அவரை எழுப்புங்க, வேற வழி இல்ல.